ஏஎம் நாவல் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் ஆர்ஜே சோபனா. இந்த ஒலி புத்தகம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே பெல் ஐகானை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். இது அருள்மொழி மணவாளனின் இறைவி. இறைவி அத்தியாயம் பதினான்கு. தர்மகர்த்தாவிடம் சென்று தங்கள் நிலையை கூறியதில் சற்று நிம்மதியாக உணர்ந்தார் நக்ஷத்ராவின் அம்மா. நாட்கள் நகர நக்ஷத்ராவின் வயிற்றில் உள்ள குழந்தைகளும் நன்றாக வளர்ந்தனர். அவள் வயிற்றில் இரட்டை குழந்தைகள் என்று தெரிந்த பிறகு அவளுக்கு சிகிச்சையளிக்கும் மருத்துவர் எட்டு மாதத்திற்கு பிறகு எப்பொழுது வேண்டுமானாலும் குழந்தை பிறந்துவிடும் என்று கூறினர். ஆகையால் எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும், சிறு வலி தெரிந்தாலும் மருத்துவமனைக்கு உடனே வந்துவிட வேண்டும் என்று எச்சரிக்கை செய்திருந்தார். ஒரு நாள் இரவு ஒரு மணிக்கு மேல் வீட்டில் தீ பிடித்தது. ஓட்டு வீடும் குடிசை வீடும் கலந்த பகுதி என்பதால் அந்த தீ வேகமாக பரவித் தொடங்கியது. நக்ஷத்ரா இருந்த வீட்டின் முன்பகுதி ஓடும், இவர்கள் வாடகைக்கு இருக்கும் பின்பகுதி ஓலைகளால் வேய்ந்த வீடு. நெருப்பு பரவ தொடங்கியதும் ஏற்பட்ட புகையால் நக்ஷத்ராவின் தாய் மூச்சுவிட முடியாமல் சிரமம் ஏற்பட்டு சிறிது நேரத்திலேயே மூர்ச்சை அடைந்தார். இது எதுவும் அறியாமல் நன்கு உறங்கிக் கொண்டிருந்த நக்ஷத்ராவிற்கு நெருப்பின் வெப்பம் தெரிய, ஏன் திடீர்னு வேக்குது என்று நினைத்தவாறு கண்களை திறக்க எங்கும் புகை மண்டலமாக காட்சியளித்தது. நெருப்பின் வெளிச்சம் கண்கள் கூச பதறி எழுந்தவள் தன் தாயை காண அவரோ மயங்கி இருந்தார். கதறி எழுது தன் தாயை எழுப்ப அவரோ சிறிதும் அசையவில்லை. அவள் கதவை திறந்து பாயுடன் தன் தாயை இழுத்து கொண்டு வெளியே வர முயற்சி செய்தாள். இவர்கள் வீட்டிலும் நெருப்பு பற்றியது. நட்சத்திராவிற்கும் மூச்சுவிட சிரமம் ஏற்பட்டது. அதற்குள் அக்கம் பக்கம் வீட்டில் உள்ளவர்கள் உதவிக்கு வர அவள் தாயை ஒரு வழியாக வெளியே இழுத்து வந்தாள். இவர்கள் வீடு நன்றாக தீப்பிடித்து எரிந்தது. அனைவரும் தண்ணீர் ஊற்றி அணைக்க முயற்சி செய்து கொண்டு இருந்தனர். தீயணைப்பு வண்டிகளும் தீயணைப்பு வீரர்களும் தீயை ஒரு வழியாக ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அணைத்தார்கள். இந்த தீ விபத்தில் நக்ஷத்ராவின் அம்மா மயக்கம் தெளியாமலேயே உயிரிழந்தார். அவர் உட்பட மூவர் மரணமடைந்தனர். நக்ஷத்ரா பிரம்மை பிடித்தது போல் அமர்ந்து இருந்தாள். அக்கம் பக்கம் உள்ளவர்கள் அவளுக்கு ஆறுதல் கூறினார்கள். நக்ஷத்ரா அன்னையின் இறுதிச் சடங்கு மற்றும் இறுதி காரியம் அனைத்தையும் ஊர் மக்களே பார்த்து கொண்டார்கள்.
அனைத்தையும் முடித்த பிறகு அவள் தீ விபத்தில் வீடு இழந்த மக்கள் அனைவரும் தங்கியிருந்த அரசு பள்ளிக்கூடத்தில் அவர்களுடன் தங்கியிருந்தாள். ஒரு வாரம் கழித்து வழக்கமாக பரிசோதனைக்கு செல்லும் காலம் வந்தது. அவளும் வழக்கம் போல் அங்கு செல்ல அந்த வீடு பூட்டியிருந்தது. சிறிது நேரம் காத்திருந்துவிட்டு யாரும் வரவில்லை என்றதும் திரும்பிவிட்டாள். அதன் பிறகு தினமும் அவள் சென்று பார்க்க எந்த மாற்றமும் இல்லை. அவளுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஒரு வாரம் ஆகியது. அங்கிருந்தவர்கள் தங்கள் வீட்டை தயார் செய்து செல்லத் தொடங்கினர். தர்மகர்த்தா தன் வீட்டிற்கு வருமாறு நக்ஷத்ராவை அழைத்தார். ஒரு முடிவுடன் அவரிடம் நாளை வருவதாக கூறிவிட்டாள். அன்று இரவு அனைவரும் உறங்கியதும் தன் பையில் அவளுடைய கல்வி சான்றிதழ் மற்றும் சில உடைகள், கையில் இருந்த பணம் அவற்றை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டாள். அவள் கேட்டவரை அவளுக்கு பணம் கொடுத்த பெண்மணி சென்னையை சேர்ந்தவர், அண்ணா நகரில் உள்ளவர். ஆகையால் நேராக சென்னை சென்று அவளை பார்த்து விடலாம் என்று செங்கல்பட்டு ரயில் நிலையம் வந்துவிட்டாள். சென்னைக்கு டிக்கெட் எடுத்துக்கொண்டு காலை முதல் வண்டியில் ஏறிவிட்டாள். அவளை பொறுத்தவரை சென்னை தங்கள் ஊர் போல் இருக்கும், சீக்கிரம் தேடி கண்டுபிடித்து விடலாம் என்று நினைத்து கிளம்பி விட்டாள். பாவம், அவள் அறியவில்லை சென்னை மிகப்பெரிய ஊர் என்று. ரயில் கிளம்பி சிறிது நேரத்திற்கெல்லாம் அவளுக்கு இடுப்பு வலி தொடங்கியது. சென்னை நெருங்க நெருங்க அவளுக்கு வலியும் கூடியது. அங்கிருந்த பயணிகளுக்கும் என்ன செய்வது என்று புரியவில்லை. ஒரு வழியாக சென்னை வந்ததும் அவளுக்கு பிரசவ வலி அதிகரிக்க உடனே அங்கிருந்த ரயில்வே துறை ஆட்கள் மூலம் சென்னை அரசு மருத்துவமனையில் சேர்த்து விட்டார்கள். அங்கு அவளுக்கு இரட்டை பெண் குழந்தைகள் பிறந்தது. அவளை பார்த்து கொள்ள யாரும் இல்லை. அப்பொழுது அங்கு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தவர்தான் செல்லம்மா. பிள்ளைகள் கைவிட்ட நிலையில் தனித்து தனி மரமாக இருந்தவருக்கு தனியாக இரு குழந்தைகளை வைத்துக்கொண்டு கவனிக்க தெரியாமல் தடுமாறிக்கொண்டு செவிலியர்களிடம் திட்டு வாங்கும் நட்சத்திராவை பார்க்க பாவமாக இருந்தது செல்லம்மாவிற்கு. அவள் அருகில் சென்று பேசுவது போல் நின்று அப்படியே உதவி செய்ய ஆரம்பித்தார். ஒன்றும் தெரியாமல் திணறிக் கொண்டு இருந்தவளுக்கு அவரின் செயல் பேருதவியாக இருந்தது நட்சத்திராவிற்கு. அங்கு இருக்கும் வரை நன்றாக கவனித்துக் கொண்ட செல்லம்மா அவளுக்கு யாரும் இல்லை என்று தெரிந்து அவளை அங்கிருந்து தன் வீட்டிற்கு அழைத்து வந்து விட்டார். அதன் பிறகு தனது மகள் போல் அவளை நன்கு கவனித்துக் கொண்டார். அவளும் தன் கவலைகளை எல்லாம் மறந்து அம்மா அம்மா என்று அவளிடம் ஒட்டிக்கொண்டாள். இப்படியாக தான் சென்னை வந்ததை கூறி முடித்தாள் நக்ஷத்ரா. அந்த இடமே சிறு ஊசி விழுந்தால் கூட சத்தம் கேட்பது போல் அமைதியாக இருந்தது. பிள்ளைகள் இருவரும் காவேரி அம்மாவின் கட்டிலில் நன்கு உறங்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த மௌனத்தை முதலில் கலைத்தது மருத்துவர். மூன்று வருடங்களுக்கு முன் நடந்தது. இப்போது என்ன செய்வது என்று நினைத்து சரி நக்ஷத்ரா, பழச மறந்துடு, இனி உன் வயித்துல உள்ள குழந்தைய பத்தி யோசி என்று கூறிவிட்டு தன் பணியை தொடரச் சென்றார். அவர் வெளியேறியதும் துருவேந்திரன், அவன் தந்தை தர்மராஜ் இருவரும் உள்ளே வந்தனர். இருவரின் முகமும் ஒருவித இறுக்கமாகவும் சோகமாகவும் இருந்தது. துருவேந்திரனை கண்டதும் தன்னால் எழுந்து நின்ற நக்ஷத்ரா சார் என்று முணங்கினாள். அவளின் செயலிலேயே செல்லம்மாவிற்கு புரிந்தது அவளின் முதலாளி என்று. அவரும் எழ இருவரையும் அமருமாறு கைகளால் செய்கை செய்தான் துருவேந்திரன். பின்னர் தன் தாயின் அருகில் சென்று அவரை தன்னுடன் அணைத்து அவரின் தலையில் தலை சாய்த்து கண்மூடி நின்று கொண்டான். அங்கிருந்தவர்களுக்கு அவன் தாய்மேல் உள்ள பாசத்தினால் தாய் உடல்நிலை நினைத்து கவலையில் இருப்பதாக தோன்றியது. ஆனால் உண்மையில் அவன் தன் தாயிடம் மனதார மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருந்தான், நட்சத்திராவிற்கு செய்த துரோகத்திற்காக. அவனை விலக்கி தன் அருகில் அமர வைத்து, எனக்கு ஒண்ணு இல்லடா என்று அவன் முகம் தடவி ஆறுதல் சொன்னார். நட்சத்திராவின் அருகில் வந்தமர்ந்த தர்மராஜ் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார். அவள் வணக்கம் கூறி காலை தொட்டு கும்பிட அவளை தூக்கி அவள் தலையில் கை வைத்து நல்லாருமா என்று ஆசிர்வதித்தார். பின்னர் தாங்கள் கிளம்புவதாக நக்ஷத்ரா கூற, ஆபரேஷனுக்கு போற வரைக்கும் என் கூட இருக்கிறியாமா என்று காவேரி அம்மாள் நக்ஷத்ராவின் கையை பிடித்து கேட்டார். அவள் என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் செல்லம்மாவை காண அவர் சிறிது யோசித்து, அதிக நேரம் ஆஸ்பத்திரியில பிள்ளைங்க இருக்க வேண்டாம், நான் அவங்கள வீட்டுக்கு கூட்டு போறேன், நீ இங்கே இருந்து இவங்களை பாத்துக்கோ என்று கூறினார். சரி என்று அரைமனதாக தலையாட்டினாள் நக்ஷத்ரா. காவேரி அம்மாள் தன் மகனிடம் திரும்பி, துருகண்ணா, இவங்களை வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வர்றியா என்றார். அவன் சரி என்றதும் செல்லம்மா ஆதிராவை தூக்கி கொள்ள துருவேந்திரன் ஆதினியை தூக்கி கொண்டு நக்ஷத்ராவின் வீட்டிற்கு கிளம்பினான். இனி என்ன ஆகும்? பொறுத்திருந்து பார்க்கலாம்.